ஏய் நீ பேசாத.
என்னடா விட்டா கமருதீன் வந்து திவாகர் அடிச்சே கொன்னுருவான் போல, இப்படி உள்ள ரவுடிகள்லாம் இன்னும் ரெட் கார்டு கொடுத்து வெளியே அனுப்பாம இருக்கீங்களாடா அப்படிங்கிறது தான் இப்போ சமூக வலைதளங்கள்ல ரொம்பவே வைரல் ஆயிட்டு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, நேற்று ராத்திரி லைவ் ஸ்ட்ரீமை பொறுத்தளவுல கமருதீன் வந்து எல்லையில்லா கோவத்துல திவாகர் அடிக்க பாயிறாரு. அங்க கனியா இருக்கட்டும் சபரியா இருக்கட்டும் தடுத்து நிறுத்துறாங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது நேற்றுக்கான எபிசோட பொறுத்தளவுல ஜூஸ் ஃபேக்டரி டாஸ்க்ல யார் வின்னர் அப்படிங்கறதெல்லாம் Bigg Boss சொல்லியிருப்பாரு. யாரு? நம்மளோட சுபிஷா தான். இப்படி சுபிஷா வின் பண்ணதுக்கு அப்புறமா Bigg Boss வீட்டுக்குள்ள மிகப்பெரிய கலவரங்களே வெடிக்குது அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, சுபிக்ஷா ஒரு ட்விஸ்ட் கொடுத்தாங்க பாருங்க, வேற லெவல்ல இருந்துச்சு. அதாவது சுபிக்ஷாவை பொறுத்தளவுல கியூசியா இருந்த பார்வதிக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதி எல்லாம் கொடுத்திருந்தாங்க. இருந்தாலும் அவங்க ஜெயிச்சதுக்கு அப்புறமா பார்வதி போய் கேட்கறாங்க, என்னம்மா நீ சொன்ன மாதிரியே எனக்கு Nomination ஃப்ரீ பாஸ் கொடுத்துருவியா அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. அந்த இடத்துல சுபிக்ஷாவை பொறுத்தளவுல இல்லக்கா நான் உங்களுக்கு தரமாட்டேன், என்னை பொறுத்தளவுல எனக்கு வேலை பார்த்தா என்னோட தொழிலாளியில ஒரு ஆளுக்கு தான் நான் கொடுப்பேன், உங்களுக்கெல்லாம் தர முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த இடத்துல பார்வதி வந்து, என்னம்மா நம்ம ரெண்டு பேருக்குள்ள டீலிங் இதுதானே, கியூசியா இருக்கிற நான் உன்னை ஜெயிக்க வச்சேன் அப்படின்னா எனக்கு Nomination ஃப்ரீ பாஸ் தருவேன், நீ தானே வாக்குறுதி கொடுத்த, இப்ப மாத்தி பேசுறியே அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பார்வதி கேக்குறாங்க. இருந்தாலும் சுபிக்ஷா பொறுத்தளவுல இல்லக்கா அப்பெல்லாம் தர முடியாதுக்கா அப்படிங்கிற மாதிரி மூஞ்சில் அடிச்சாப்புல சொல்லிடுறாங்க. உடனே பார்வதியை பொறுத்தளவுல கிடந்து கத்துறாங்க, ஏன் இவ்வளவு கேவலமா கேம் ஆடிக்கிட்டு இருக்க, வாக்கு காப்பாத்தணும், ஒரு வாக்கு கொடுத்து அதை காப்பாத்தணும் அப்படிங்கிற மாதிரி தாம் தூம்னு கத்துறாங்க. அதுக்கப்புறமா கார்டன் ஏரியால உட்கார்ந்து அழுது பெரிய சீனே கிரியேட் பண்றாங்க. பக்கத்துல கமருதீன் இருக்காரு, கமருதீன் கிட்ட இருந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க, பாருடா நான் அவளுக்கு எவ்வளவு சப்போர்ட் பண்ணேன், இவ இவ்வளவு கேவலமா நடந்துகிட்டா. அவளை பொறுத்தளவுல அவளோட கதையெல்லாம் கேட்கும்போது பாவம் நல்ல பொண்ணு, மீனவ சமுதாயத்துல பிறந்து அவங்க குடும்ப கடன் எல்லாம் அடைச்சி இந்த இடத்துக்கு வந்திருக்கா, அவ தான் இந்த சீசனோட டைட்டில் வின்னரா வருவா அப்படிங்கிற மாதிரி அவளை நான் பாராட்டியிருக்கேன். ஆனா இவ இவ்வளவு கேவலமா கேம் ஆடிக்கிட்டு இருக்கா, இவெல்லாம் ஒரு மனுஷியா, கேவலமான ஜென்மம் அப்படிங்கிற மாதிரி சுபிக்ஷாவை எந்த அளவு அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவு அசிங்கப்படுத்தி திட்டிக்கிட்டு இருக்காங்க. அதுலயே அவங்க சொல்ற மெயின் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சொன்ன வாக்கை காப்பாத்தல, இவெல்லாம் ஒரு ஆளா, இவளுக்கெல்லாம் யார் ஓட்டு போடுவா அப்படிங்கிற மாதிரி தாம் தூம்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆனா இந்த இடத்துல நமக்கு ஒரு டவுட் தாங்க, சொன்ன வார்த்தையை காப்பாத்தல அப்படின்னா பார்வதியும் தான் காப்பாத்தல. பார்வதியை பொறுத்தவரை முதல்ல வாக்குறுதி யாருக்கு கொடுக்குறாங்க? ரம்யாவுக்கு தான் கொடுக்குறாங்க. ரம்யா நான் உனக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், நீ ஜெயிச்சேன்னா எனக்கு Nomination ஃப்ரீ பாஸ் நீ தரணும் அப்படிங்கிற மாதிரி ரம்யா கிட்ட தான் முதல்ல டீலிங் போடுறாங்க. அதுக்கப்புறமா ரம்யா மேல டவுட் வந்ததுனாலதான் சுபிக்ஷா கிட்ட போய் டீலிங் போடுறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த இடத்துல பார்வதி நீங்களும் தான் ரம்யாவுக்கு கொடுத்த வாக்கை காப்பாத்தல, ரம்யாவை ஜெயிக்க வைக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க சுபிக்ஷாவை ஜெயிக்க வச்சீங்க. அப்படி பார்த்தா நீங்க பண்ணதும் தப்பு தானே. ஆனா இந்த தப்ப பார்வதி அப்படியே மழுப்புறாங்க.
அந்த இடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்னை பொறுத்தளவுல ரம்யாவை தான் நான் ஜெயிக்க வைக்க சொன்னேன், ஆனா திவாகர் நான் சொல்றது எதையுமே கேட்கல. அவரை பொறுத்தளவுல அவருக்கு சுபிக்ஷா பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக சுபிக்ஷாவை ஜெயிக்க வச்சுட்டாரு. நான் யாரெல்லாம் நம்புறேனோ எல்லாரும் என் முதுகுல குத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி ஒப்பாரி வைக்கிறாங்க பாருங்க, வேற லெவல்ல ஒப்பாரி வைக்கிறாங்க. அந்த இடத்துக்கு வினோத்தும் வராரு. வினோத்தும் வந்து திவாகரை திட்டி தீக்கிறாரு. பாரு, அந்த ஆள் வந்து சொன்ன ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாரு, எதுக்கு இவ்வளவு கேவலமா கேம் ஆடுறாரு, அவனெல்லாம் நம்பாத அப்படிங்கிற மாதிரி பார்வதிக்கு அட்வைஸ் பண்றாரு. அதுக்கப்புறமா கமருதீனை பொறுத்தளவுல நான் அவரை கூப்பிட்டு வர்றேன் பேசு அப்படிங்கிற மாதிரி திவாகரையும் கூப்பிட்டு வர்றாங்க. திவாகர் வந்து உட்கார்றாரு. அந்த இடத்துல பார்வதியை பொறுத்தளவுல நான் எத்தனை வாட்டி சொன்னேனே, நான் சொல்றதை நீ கொஞ்சமாவது கேட்டியா? Bigg Boss வீட்டுல இருக்கிற கனியோட ஜால்ராக்கள் எல்லாருமே என்ன அசிங்கப்படுத்துறாங்க, அதெல்லாம் ஃபன்னு அப்படிங்கிற மாதிரி சொல்ற. நான் ரம்யாவை ஜெயிக்க வைக்க சொன்னேன், நீ அவளோட பாட்டில் எல்லாமே ரிஜெக்ட் பண்ணி சுபிக்ஷாவை ஜெயிக்க வச்சுட்ட, அவ இப்படி ஒரு துரோகம் பண்ணிட்டா அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை பெருசாகிட்டே போகுது. இப்படி பார்வதி பேசுற இடங்கள்ல இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த வினோத்தை பொறுத்தளவுல இவனெல்லாம் நம்பாதம்மா, இவனெல்லாம் மனுஷனே கிடையாது, இவனெல்லாம் ஒரு ஆளுன்னு இவனை போய் நம்பிக்கிட்டு இருக்கியே, இவன் ஒரு துரோகி அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. இதை கேட்ட உடனே திவாகருக்கும் கோவம் வந்துருது. நீ என்ன கொளுத்தி போட்டுக்கிட்டு இருக்கியா, நீ எதுக்கு இந்த தேவையில்லாத வேலைலாம் பண்ற அப்படிங்கிற மாதிரி இவர் கத்துறாரு. உடனே கமருதீனை பொறுத்தளவுல கமருதீனும் திவாகரை போட்டு போல போலன்னு பொழக்கிறாரு. யோ, நீ எல்லாம் மனுஷனாயா, நீ ஒரு துரோகியா, உன்னை போய் அந்த புள்ள நம்பிச்சு பாரு. எல்லாரும் பார்வதிக்கு எதிராக தான் திரும்பி இருக்கிறாங்க. பார்த்தல டாஸ்க் நடக்கும் போதே Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே பார்வதியை மட்டும்தான் டார்கெட் பண்ணாங்க. அப்படி இருக்கும்போது அவளுக்கு ஏதாவது பலன் வேண்டாமா, நீ ஜெயிக்க வச்ச சுபிக்ஷா வந்து Nomination ஃப்ரீ பாஸ் கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டா அப்படிங்கிற மாதிரி கமருதீனும் தாம் தூம்னு கத்துறாரு. இந்த இடத்துல திவாகரை பொறுத்தளவுல உங்ககிட்ட பேசுறதே வேஸ்ட்டுப்பா, நான் போறேன் அப்படிங்கிற மாதிரி கிளம்புறாரு. கிளம்பும் போதும் அந்த இடத்துல வினோத் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இவன்லாம் ஒரு ஆளா, இவன் ஒரு பைத்தியம், இவனை பொறுத்தளவுல மரத்துக்கு சேலை கட்டி நிப்பாட்டி ஓட்டு போட சொன்னா கூட திவாகர் வந்து ஓட்டு போடுவான், அலஞ்சாங்கொல்லி அப்படிங்கிற மாதிரி திவாகரை போட்டு பொழக்கிறாரு. ஆமா தானாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள திவாகர் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு? ஒண்ணு அரோராவை பிடிச்சு தடவிட்டு இருக்காரு, இல்லைன்னா சுபிக்ஷாவை தான் கல்யாணம் பண்ண போறேன் அப்படிங்கிறாரு, இல்லைன்னா வியானா கூட ரீல்ஸ் பண்ண போறேங்கிறாரு. இதை தவிர திவாகர் எதுவுமே பண்ணலையே. அதை தான் இந்த இடத்துல வினோத்குமார் சொல்றாரு. இருந்தாலும் இந்த இடத்துல திவாகரை பொறுத்தளவுல அப்படியே பிளேட்டை மாத்துறாரு. அதாவது இந்த இடத்துல வினோத்குமாரை பொறுத்தளவுல மரத்துக்கு சேலை கட்டி நிப்பாட்டினாலும் ஜொல்லு அடிச்சுக்கிட்டு திவாகரை பார்த்துக்கிட்டு இருப்பான் அப்படிங்கிற மீனிங்ல தான் சொன்னாரு. ஆனா இதை திவாகர் எப்படி சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, சுபிக்ஷா சேலை கட்டிட்டு நின்னதுனாலதான் நான் ஓட்டு போட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசுறீங்களே, இதெல்லாம் கேவலமா இல்லையா? ஒரு பொண்ணோட வாழ்க்கையை கெடுக்காதீங்க, ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல திவாகர் வந்து கேவலமா ஒரு சென்டிமெண்ட் கிரியேட் பண்ணாங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த வினோத்துக்கும் கமருதீனுக்கும் செம காண்டாயிருது. யோ யோ அப்படிங்கிற மாதிரி அங்க இங்கேயும் தள்ளு முள்ளெல்லாம் நடக்குது. ஒரு வழியா திவாகரை பொறுத்தளவுல தப்பிச்சோம் பொழைச்சோம் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வீட்டுக்குள்ள போறாரு. அங்கேயும் வச்சு தர்க்கங்கள் நடக்குது. அந்த இடத்துலயுமே திவாகரை பொறுத்தளவுல Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லார்கிட்டையும் சொல்றாரு, அதாவது வினோத் வந்து சுபிக்ஷாவை அசிங்கப்படுத்திட்டான், சுபிக்ஷா சேலை கட்டிட்டு வந்ததை பத்தி கேவலமா பேசுறான், அந்த பிள்ளைக்குன்னு ஒரு லைஃப் இல்லையா அப்படிங்கிற மாதிரி பொய் மேல பொய் சொல்றாரு திவாகர். இதை பார்த்துக்கிட்டு இருந்த கமருதீனை பொறுத்தளவுல, யோ இதுக்கு மேல பேசுனா மரியாதை கெட்டு போயிரும், நீ எல்லாம் ஒரு மனுஷனா, எதுக்கே இப்படி இருக்க, கேவலமான பிறவியா அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சொல்றதோட நிப்பாட்டி இருந்தா பரவாயில்லைங்க, கையை வாங்கிட்டு குத்த வந்தாரு பாருங்க. பாத்துக்கிட்டு இருந்த நமக்கு திவாகரோட மூக்கு உடஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி தான் எதிர்பார்த்தோம். இருந்தாலும் சபரி, கனி இவங்க எல்லாரும் வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. இருந்தாலும் சண்டை சச்சரவு ஓயவே இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, கமருதீன் எப்படி பேசுவார் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா? நீ கேவலமானவன், பைத்தியம், லூசு, மெண்டலு அப்படிங்கிற மாதிரி அவர் பேசிட்டு இருக்காரு. அதுக்கு பதிலா அதுக்கு பதில் கொடுக்குற மாதிரி திவாகரும் அதே மாதிரி தான் பேசிட்டு இருக்காரு. நீ எல்லாம் மனுஷனாடா, நீ எல்லாம் மனுஷனே இல்லடா, உன் கதை சொல்லும் போது கூட ஒரு பொண்ணோட வாழ்க்கையை இழிவுபடுத்துற மாதிரி நீ பேசுற, நீ எல்லாம் மனுஷனே கிடையாது, உன்னோட வளர்ப்பே சரியில்லை அப்படிங்கிற மாதிரி வளர்ப்பை பத்தி எல்லாம் பேசுறாரு திவாகர். உண்மையாவே வளர்ப்பை பத்தி பேசுறது அநாகரிகம். நீ கமருதீனை பத்தி பேசலாம், கமருதீனோட பெற்றோர்களை பத்தி பேச வேண்டிய அவசியம் கிடையாது. ஆமாங்க, வளர்ப்புனா அதுதானே மீனிங். இந்த இடத்துல திவாகரும் எல்லை மீறி போறாரு. சபரியை பொறுத்தளவுல சபரி ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி முயற்சி பண்றாரு. அந்த இடத்துல இருக்கிற வினோத்தை பொறுத்தளவுல கனிகிட்ட சொல்றாங்க, நான் சொல்லாத வார்த்தையை அவன் சொன்னேன்னு சொல்றான், நான் வந்து சுபிஷாவோட பேரை வச்சியோ சுபிஷாவை நான் எதுவுமே சொல்லல, ஆனா திவாகர் வந்து நான் சுபிக்ஷாவை சொன்னதா சொல்றேன், இதெல்லாம் ரொம்ப தப்பு அப்படிங்கிற மாதிரி இந்த பிரச்சனை பெருசாகுது. இதை சமாளிக்கிறதுக்காக ரெண்டு பேருக்கு இடையில தூதுவரா சபரி நிக்கிறாரு. சபரி என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இப்ப என்னதான் பண்ணோம், பிரச்சனையை முடிக்கிறீங்களா இல்லையாப்பா, நிப்பாட்டுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி சத்தம் போடுறாரு, கத்துறாரு. இருந்தாலும் கமருதீன் வந்து அவன் ரொம்பவே கேவலமா பேசிட்டு இருக்கான், என்னோட இமேஜை காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தேவையில்லாத விஷயங்களை பத்தி எல்லாம் பேசிட்டு இருக்கான், Bigg Boss வீட்டுக்குள்ள நடக்கிறத பத்தி தானே பேசணும், நான் சொன்ன ஒரு வார்த்தையை வச்சு நான் பொறுக்கி அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான், ஆனா Bigg Boss வீட்டுக்குள்ள பொறுக்கித்தனத்தெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறது இந்த திவாகர் தான் அப்படிங்கிற மாதிரி கமருதீன் பேசிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இந்த கோவத்தோட உச்சியில திவாகரோட மூஞ்ச அடிச்சு பேத்துருவேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாரு. அந்த இடத்துல திவாகர் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, நீ அடிச்சா நான் சும்மா இருப்பேனா, நானும் அடிப்பேன்டா, நான் என்ன லொத்தையா, எனக்கு எவ்வளவு ஆள் இருக்காங்க தெரியுமா, நான் எப்படிப்பட்ட ஆள் தெரியுமா, என்னோட பேக்ரவுண்ட் என்ன தெரியுமா அப்படிங்கிற மாதிரி பேசுறான். இந்த தற்கொலை பைத்தியத்தெல்லாம் எவன்டா Bigg Boss வீட்டுக்குள்ள விட்டீங்க? கமருதீன் ஒரு ரவுடினா இவன் ஒரு ஜாதி வெறியன்டா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இவனை பொறுத்தளவுல என்னோட பேக்ரவுண்ட் என்ன தெரியுமா அப்படின்னு சொல்றதுக்கு பின்னாடி அவனோட ஜாதி தான் இருக்குது அப்படிங்கறதான் என்னோட கருத்து. எதுக்காகனா இதே Bigg Boss வீட்டுக்குள்ள பல இடங்கள்ல வினோத்தை அசிங்கப்படுத்திருக்காரு. என்ன பொறுத்தளவுல இப்போதைக்கு Bigg Boss வீட்டுல இருக்கிற போட்டியாளர்ல வினோத்தா இருக்கட்டும், வியானாவா இருக்கட்டும், சுபிக்ஷாவா இருக்கட்டும், இவங்க தான் ஒழுங்கா கேம் ஆடின மாதிரி எனக்கு தெரியுது. பல இடங்கள்லயும் வினோத்தை அசிங்கப்படுத்துவாரு. அதே மாதிரி ஒரு நாள் வந்து பார்வதியோட உட்கார்ந்து பேசும்போது கூட வினோத் கேவலமான ஆளு, அவன் வர்ற இடம் அப்படி, என்னை பொறுத்தளவுல பணத்தை வச்செல்லாம் யாரையும் மதிக்க மாட்டேன், இருந்தாலும் அவங்க இருக்கிற இடத்த பொறுத்து தான் அவனோட புத்தி இருக்கும். அந்த வகையில வினோத்தோட புத்தி கேவலமான புத்தி அப்படிங்கிறத இதே திவாகர் வந்து இதே Bigg Boss வீட்டுக்குள்ள பதிவு பண்ணியிருக்காரு. பாக்குற நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க வினோத்தை பொறுத்தளவுல எங்க இருந்து வர்றாரு, அப்போ அவர் என்ன காஸ்டா இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். காஸ்ட்டை வச்சு வினோத்தை இழிவுபடுத்துறாரு அப்படிங்கிறத நான் முதல்லயே சொல்லியிருந்தேன். அதே விஷயத்தை தான் இன்னைக்கு இந்த இடத்துல கமருதீனுக்கு எதிராகவும் பேசுறாரு. அதை கமருதீன் கேட்க வரும்போது அந்த இடத்துல சபரி தடுக்கிறாரு. அதாவது இந்த பிரச்சனையை முடிக்கணும்னு நினைச்சா முடி, இல்லைன்னா விட்டுரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. உண்மை சொல்லணும் அப்படின்னு பார்த்தோம்னா சபரி திவாகர் இவங்க ரெண்டு பேருக்குமே Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றதுக்கு முன்னாடி இல்ல, காலேஜ் படிக்கும் போதே பழக்கம் இருக்குது. ஒரே ஆளுகளா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல சபரி வந்து ஸ்கோர் பண்றதுக்கு முயற்சி பண்றாரு. கமருதீனை பொறுத்தளவுல திவாகர் என்ன மீனிங்ல சொன்னார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாரு. லே நீ என்ன சொல்ற அப்படிங்கிறது எனக்கு புரியாதா? நம்ம இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருக்கோம், எனக்கு பின்னாடி யார் இருக்கா அப்படிங்கிறது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கிறேன்னா அது புரியாத அளவுக்கு நான் முட்டாள்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி கமருதீனும் சண்டை போடுறாரு. ஒரு கட்டத்துல பிரவீனா இருக்கட்டும் வினோத்தா இருக்கட்டும் ரெண்டு பேருமே கமருதீனை வெளியே கூப்பிட்டு வர்றாங்க. கூப்பிட்டு வரும்போது அவருக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க, லேய் நீ தேவையில்லாம அவங்ககிட்ட எல்லாம் சண்டை போடாதடா, அவன் ஒரு லூசு, அது மட்டும் இல்லாம சபரி இந்த இடத்துல ஸ்கோர் பண்ணிக்கிட்டு இருக்கான், உன்னோட கோபத்தை சபரி யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கான், அவங்ககிட்ட போய் மாட்டிக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்லி கூப்பிட்டு வர்றாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் பார்வதியை பொறுத்தளவுல ரம்யா கிட்டயா இருக்கட்டும் இல்லைன்னா ஒவ்வொரு நபர்கிட்ட சொல்லும் போது என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, என்னை பொறுத்தளவு நான் ரம்யாவை தான் சேவ் பண்ணணும்னு நினைச்சேன், ஆனா திவாகர் தான் சுபிக்ஷாவை காப்பாற்றணும் அப்படிங்கறதுக்காக இப்படி மாத்திட்டாரு அப்படிங்கிற மாதிரி போய் மேல போய் சொல்லிட்டு இருக்காங்க. லைவ் ஸ்ட்ரீம் பார்த்தா நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க, பார்வதியை பொறுத்தளவுல முதல்ல ரம்யாவை தான் நம்புனாங்க. ரம்யா மேல சந்தேகம் வந்த பிறகு சுபிக்ஷாவை தான் ஜெயிக்க வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி திவாகர்கிட்ட பேசுறாங்க. திவாகர் ஒத்து வரணும் அப்படிங்கறதுக்காக திவாகர் காலில் முதல் கொண்டு விழுந்தாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். இருந்தாலும் இந்த இடத்துல பார்வதி பண்றது ரொம்பவே கேவலமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். அதாவது பார்வதியை பொறுத்தளவுல இந்த சீசனோட வில்லியா இருப்பாங்க அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அதாவது அவங்க மனசுல தப்புன்னு படுறதை டைரக்டா பேசுறாங்க, அவங்க பேசுற விதங்கள் தப்பா இருந்தாலும் அவங்க கேட்கிற கேள்வி சரி அப்படிங்கறத நம்மளோட எண்ணமா இருந்துச்சு. இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல பார்வதி முழுக்க முழுக்க பொய் மேல பொய் புழுவிக்கிட்டே இருக்கிறாங்க. அவங்க சொன்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே மறுத்து திவாகர் தான் சுபிக்ஷா ஜெயிக்கிறதுக்கு காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு புரூடா விட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு செம இரிட்டேட் ஆச்சு அப்படின்னே சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் நேற்று ராத்திரி லைவ் ஸ்ட்ரீமை பொறுத்தளவுல இவ்வளவு பெரிய கலவரம் Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த கலவரத்தை பொறுத்தளவுல கமருதீன் கை ஓங்குனது கண்டிப்பா கண்டிக்கத்தக்கது. இந்த வார வீக்கெண்ட்ல கண்டிப்பா VijaySethupathi கமருதீனுக்கு எல்லோ கார்டு கொடுத்தே ஆகணும். எதுக்காகனா கமருதீன் இது முதல் தடவை தப்பு பண்ணல. அவரை பொறுத்தளவுல இதுக்கு முன்னாடியும் திவாகரை இழிவுபடுத்திருக்காரு, திவாகரை அடிக்கிறதுக்கு கை ஓங்கியிருக்காரு. அதே மாதிரியே ரம்யா, சுபிக்ஷா, ஆதிரை இவங்க எல்லாரையுமே மிரட்டுற அளவுக்கு ரொம்பவே ரூடா நடந்திருக்காரு. கண்டிப்பா இதுக்கான எச்சரிக்கையை VijaySethupathi கமருதீனுக்கு கொடுக்கணும் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. அதே நேரத்துல திவாகரும் சரியெல்லாம் கிடையாதுங்க. திவாகரை பொறுத்தளவுல ஒரு பொம்பளை பொறிக்கு மாதிரி தான் Bigg Boss வீட்டுக்குள்ள சுத்திக்கிட்டு இருக்காரு. வினோத் சொன்ன மாதிரியே பைத்தியம் மாதிரி நடிச்சுக்கிட்டு இதெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல பார்வதியோட இந்த அழுகுனி ஆட்டத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.